ஆண்டவரே இவ்வளவு பிரச்சனை பண்றான், அவனை அழிச்சிருங்க, அவன் ஒண்ணும் இல்லாம போகணும், அவன் என் முன்னாடி வெட்கப்பட்டு போகணும், அவன் முன்னாடி நான் ஜெயிக்கணும் அப்படின்னு யாராவது ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த ஜெபத்தை மாத்துங்க, அந்த ஜெபத்தை மாத்துங்க. அவங்க ஃபெயிலியர் ஆக வேண்டிய அவசியம் கேட்கல, அவங்க மானம் கெட்டு போக வேண்டிய அவசியம், அவங்கள 10 பேர் திட்டுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட வேண்டிய அவசியம். சத்தமா என்ன நீங்க நிறைய பேர் ஜெபிக்கிறது மாதிரியே தெரியுதே உங்க முகத்தை பார்த்தா. ஏன் பாஸ்டர் இந்த 100 நாள் ஜெபத்துக்கு அதுக்கே தான் வந்தேன், நமக்கு பெரிய ஒரு எதிரியை எழும்பிட்டான், எப்படியாவது கர்த்தர் காலகைய உடைச்சு அவன் எங்கிட்ட வந்து சாரி கேட்கணும், என்ன நான் அவன் முன்னாடி நான் ஜெயிக்கணும், என் கதை தான் ஜெயிக்கணும்னு வந்தா நீங்க என்னன்னா அந்த ஜெபமே பண்ணாதீங்கன்றீங்களே. இல்ல, வேதத்தின்படி சத்துரு அழிந்து போகிறதற்கு நம்ம ஜெபிக்க வேண்டாம், சத்துரு விழுந்து போகிறதுக்கு ஜெயிக்க வேண்டாம். ஆனா ஒண்ணு ஜெபிக்கணும், என்ன தெரியுமா? சத்துருக்கு முன்னாடி எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என்ன வளர்த்து. எதிரிகள் உங்களுக்கு எழும்பிட்டாங்களா ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க உடனே சுதாகரிச்சுங்க, அவங்க முன்னாடி நான் என்ன பண்ணணும்? அவனை ஜெயில தூக்கி போடணும்னு நினைச்சா உங்க பணம் அதுலதான் செலவாகும், உங்க நேரம் அதுலதான் செலவாகும். அதுக்கு முன்னாடி அவன் முன்னாடி நான் வளரணும்னு நினைங்க. 5 வருஷம்தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்டோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கடவுள் தந்தா இருப்பார் உனக்கு. அதுவும் கடவுள்னு கூட சொல்ல மாட்டாங்க, சிலர் கர்த்தர்னே சொல்லுவாங்க. நான் ஆராதிக்கிற கர்த்தர் நீ போகும் வழியிலே உன் காற்றினுடைய டயரை புடுங்கி விட்டு உன்னை விபத்துக்குள் ஆக்கினார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விட்டா சாட்சியே வந்து சொல்லுவாங்க, சர்ச்சில் வந்து சாட்சி கூட சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அப்ப நான் என்னன்னா, நம்மளை ஏமாத்திட்டாங்களா, நம்மளுக்கு எதிரியா மாறிட்டாங்களா, நான் என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்னா, அவனை எதிர்க்கிறது நம்முடைய வேலை அல்ல, அவனை காமிச்சு கொடுக்கறது நம்முடைய வேலை அல்ல, அவனை பப்ளிசிட்டி பண்றது நம்முடைய வேலை அல்ல. நம்முடைய வேலை என்னன்னா, என்னை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை தள்ளினவர்களுக்கு முன்பாக என் தலையை கர்த்தர் உயர்த்தி நான் வளரணும், நீங்க வளரணும், நீங்க வளரணும். அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க உயரணும், அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க சம்பாதிச்சு காமிக்கணும், அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க உயர்ந்து காமிக்கணும், அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீ தோற்று போக கூடாது, அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க வருத்தப்படக்கூடாது, அவமானப்பட்டு போய் நிக்க கூடாது. கர்த்தர் உங்களை அவங்க கண்ணுக்கு முன்னாடி உயர்த்தட்டும். அவங்க முன்னாடி ஆண்டவர் என்னை வளர பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா என்ன நீங்க என்ன பண்ணுங்கன்னா என்ன வளர்த்துங்க. இந்த மாதிரி ஒரு சவால் வந்துச்சுனாலே நீங்க உடனே என்ன நினைக்கணும்னா, கர்த்தர் என்னை அவங்களுக்கு முன்பாக வளர்த்தட்டும், வளர்த்தட்டும்.